ஹாய், Redme Interio. என்ன சைட் பார்த்தீங்கன்னா சிங்கநல்லூர் தாண்டி இருகூர் உள்ள சைட்டுங்க. அங்கே லொக்கேட் இருக்குது. இது வந்து 3 BH individual villa. இதில் வந்து பார்த்தீங்கன்னா full and full UPVC with aluminium work பண்ணியிருக்கோம். ஃபுல் ஹோம் இன்டீரியர் பண்ணியிருக்கோம். கிச்சன் தென் ரெண்டு பெட்ரூமே அலுமினியமில் வார்ட்ரோப், கிச்சன் தென் ஷோகேஸ்லாம் பண்ணியிருக்கோம். ட்ரெஸ்ஸிங் வித் பண்ணியிருக்கோம். Then guest bedroom, staircase, wall panelling, then TV with Pooja மட்டும் நம்ம யூபிவிசியில் ஃபஸ்ட் குவாலிட்டியில் பண்ணியிருக்கோம். நம்ம நிற்க போகிற ஏரியா பார்த்தீங்கன்னா ஹால் சைஸ் பார்த்தீங்கன்னா 16 by 17இல் நம்ம ஒரு 16 ஃபீட்டில் ஃபுல்லாகவே ஒரு விண்டோ, ஹாலில் விண்டோ வரனால அந்த விண்டோ பேலன்ஸ் விட்டுட்டு கீழே ஒரு ஃபுல் லென்த்தாக ஒரு பாக்ஸ் பண்ணி லெஃப்ட் சைடில் பூஜா வித் ஷோகேஸும் டிவி ஒர்க் பண்ணியிருக்கோம் பாருங்கள். பேக் சைடு பார்த்தீங்கன்னா ஒரு மார்பிள் பேட்டர்ன் டெக்ஸ்சரில் கொடுத்து லைட்டாக ப்ளூ கலர் ஃப்ளூட்டர் கொடுத்துருக்கோம். தென் உட்டன் வித் டிவினாவே ஹாலில் வந்து மோஸ்ட்டாக வந்து அந்த ஒன்று பிளெயின் கலர்ஸ் போவாங்க, தென் உட்டன் கலர்ஸ் போவாங்க. அந்த மாதிரி தான் நம்ம இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஒரு உட்டன் வித் ஒரு ஒயிட் கலரில் தீமில் ஒர்க் பண்ணியிருக்கோம் பாருங்கள். ஃபுல் டிவி உண்டு. நம்ம வந்து எப்போவுமே வந்து நம்ம டிவி பொறுத்த வரையுமே நம்ம கீழே ஹாலில் ப்ளேஸ் பண்ணும்போது ஹாலில் நிறைய என்னென்ன திங்ஸ் வைக்க போகிறோமோ அதெல்லாமே தாராளமாக உள்ள ஸ்டோரேஜ் பண்ணலாம். தென் அது போல் டிவியோட ஐட்டம்ஸ் எல்லாமே உள்ள ஸ்டோரேஜ் பண்ணிக்கலாம். ஒயர்ஸ் மேக்ஸிமம் ஒயர்ஸ் மட்டும் தெரியாத மாதிரி நம்ம பிஃபோர் நம்ம பிளான் பண்ணும்போதே டிவி ஹாலில் இன்டீரியர் பண்ண முன்னாடி பிஃபோர் நம்ம பிளான் பண்ணி இந்த டிவி தான் வேணும், இந்த கலர் தான் வேணும் மேட்ச் பண்ணிட்டீங்கன்னா அந்த அந்த கலர் வந்து மோஸ்ட்டாக வந்து 15 to ஒரு 10 இயர்ஸ் வரையும் அந்த அப்டேட்டாக இருக்கணுங்க. ஏன்னா ப்ரீவியஸ் உள்ள மாடல் பார்த்துட்டிங்கன்னா ஓல்டு மாடல் ஆயிரும். ஸோ அதனால் வந்து எப்போவுமே ஹாலில் வந்து சும்மா சும்மா சேஞ்ச் பண்ண முடியாது. அதனால கரெக்டான ஒரு தீம் நம்ம வாலுக்கு தகுந்த மாதிரி அந்த வித்து இப்போது வந்து நம்ம டிவி வித் பூஜா ஒர்க் பண்ணியிருக்கோம், வித் ஷோகேஸ் பண்ணியிருக்கோம். அந்த மாதிரி ஒரு தீம். சில வீட்டில் ஒரு டிவி மட்டும் இருக்கும், இன்னொன்று டிவி வித் பூஜான்னு இருக்கும், இல்லை டிவி வித் ஷோகேஸ் இருக்கும். அப்போது அந்த ஏரியா பொறுத்து தான். அது போக டிவி சைஸ் நம்ம சேஞ்ச் பண்ணுவோம். அதுக்கு தகுந்த மாதிரி பேட்டர்ன் பிஃபோரே நம்ம சூஸ் பண்ணி பண்ணால் மட்டும்தான் அது பர்ஃபெக்டாக இருக்கும். அந்த மாதிரி தான் இந்த வாலில் வித் டிவி வித் பூஜாவோட நம்ம ஒர்க் பண்ணியிருக்கோம் பாருங்கள். இந்த விண்டோ இருக்குது. இந்த விண்டோவில் வந்து நம்ம வந்து கர்டன் விட பிளைண்ட்ஸ் போடும்போது இன்னும் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. அந்த கார்னர் ஓப்பன் செல்ஃப்ஸு, பேனலிங்கு, அந்த கரெக்டான ஃபினிஷிங் வித் பேனலிங், அந்த உட்டன் கலர் சூஸ் பண்ணும்போது அந்த உட்டனுக்கு தீம் கரெக்டாக அந்த பேனலிங் கலர்ஸ் வந்து கரெக்டாக சூஸ் பண்ணும்போது நல்லாயிருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ப்ளூ கலர் சோஃபா கொடுத்துருக்காங்க பாருங்கள். தென் ஃபால் சீலிங் பொறுத்த வரையுமே இது கரெக்டான டிசைன் தான். ஏன்னா இதில் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப் வரும். அந்த 2 டயர் 3 டயர் சொல்லுவாங்க. அந்த 2 டயர் 3 டயர் வரும்போது அந்த கேப்பில் வந்து ஸ்ட்ரிப் லைட் போடுவாங்க. அந்த கேப்பில் ஹோல்ஸ் இருக்கும், ஒரு கேப் இருக்கும். அந்த கேப்பில் பார்த்தீங்கன்னா அந்த லிசார்டு அந்த மாதிரி குப்பையெல்லாம் அதிகமாக சேர்ந்துடும், நம்ம க்ளீன் பண்ண முடியாது. ஸோ அதனால் வந்து ஃபால் சீலிங் பொறுத்த வரையுமே ஒரு சீலிங் மாதிரியே நார்மலாக சீலிங் மாதிரியே பிளெயின் சீலிங் போட்டுட்டு இந்த மாதிரி ப்ரொஃபைல் லைட்ஸு இந்த மாதிரி இல்லை ஸ்பாட் லைட்ஸ் அந்த மாதிரி போடும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் மெயின்டைன் பண்ணுறதுக்கு. நீங்கள் அந்த 2 டயர் 3 டயர் அந்த ஹோவலில் அந்த ஸ்கொயர் அந்த மாதிரி விடும்போது உள்ள ஸ்ட்ரிப் லைட்ஸ் போடுவாங்க. அந்த மாதிரி கேப் மட்டும் அது பண்ணிடாதீங்க. உங்களால் வந்து ஒவ்வொரு டைம் நம்ம லேடர் போட்டு மேலே ஏறி க்ளீன் பண்ண முடியாது, வேக்கமாக போட முடியாது. ஸோ அதனால் வந்து மேக்ஸிமம் வந்து ஃபால் சீலிங் போகிற மாதிரி இருந்தால் அந்த மாதிரி பிளெயின் சர்ஃபேஸில் மாதிரி போட்டுக்கோங்க. அது க்ளீன் பண்ணுறதுக்கும் மெயின்டைன் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஈஸி. அதுவும் பிளான் பண்ணிக்கோங்க.
அப்புறம் பூஜா அதே தான். நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் அது உட்டன் கலரு, டோர்ஸ் மட்டும் ஒயிட் ஹைலைட்டாக கொடுக்கறதுக்கு வேண்டி நம்ம டோர்ஸ் மட்டும் ஒயிட்டில் கொடுத்துருக்கோம். CNC designs. Pooja எப்போவுமே தான். பூஜா பொறுத்த வரையுமே நம்ம டோர்ஸ் வந்து எல்லாமே கஸ்டமைஸ் தான். அந்த பூஜாவும் ரூமும் நம்ம கஸ்டமைஸ் தான். நம்ம எம்டி ஸ்பேசஸ் இருந்தாவே நம்ம வீட்டுக்குள்ளே பூஜா வைக்கிறது எந்த மாதிரி பால் பார்த்தாச்சு. நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு கிச்சன் என்ட்ரன்ஸும் சரி, ஃபஸ்ட் ஃப்ளோர் போகிற என்ட்ரன்ஸும் சரி, ரெண்டுக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு உடன் பேனலிங் பண்ணியிருக்கோம் பாருங்கள். உடன் பேனலிங், இங்கேயும் கிச்சன் உள்ள என்ட்ரனும் பேனலிங். இந்த மெயின் அந்த உடன் பேனலிங் பண்ணும்போது அங்கே லைட்ஸ் கொடுக்கலாம். இந்த ஹேங்கிங் லைட்ஸ் பொறுத்த வரையுமே வந்து நம்ம எப்போவுமே வந்து க்ளீனிங் பண்ணுற ஈஸியாக ஆக்சஸ் பண்ண மாதிரி இருந்தால் நம்ம ஹேங்கிங் லைட்ஸ் கொடுக்கலாம். இந்த ஹேங்கிங் லைட்ஸ் கொடுக்கலாம். இங்கே ஏறி நம்ம க்ளீன் பண்ண முடியும். ஸோ அதனால் வந்து இங்கே ஹேங்கிங் லைட்ஸ் கொடுக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப டாலாக இருந்துச்சுன்னா, 10 ஃபீட் மேலே இருந்துச்சுன்னா, நம்ம ஸ்டூல் போட்டு நம்ம க்ளீன் பண்ண மாதிரி இருந்துச்சுன்னா அந்த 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 இதில் நீங்கள் ஹேங்கிங் லைட்ஸ் கொடுக்க வேண்டாம். உங்களால் க்ளீன் பண்ண முடியாதுங்க, நிறையா டஸ்ட்டு ஃபார்ம் ஆகும், அது நல்லா இருக்காது. ஸோ அதனால் வந்து ஸ்பாட் லைட்ஸ் கொடுக்கும்போது நல்லாயிருக்கும், க்ளீன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும், டஸ்ட்டு ஃபார்ம் ஆகாது. இல்லைன்னா இந்த இதில் ஒட்டரை பிடிக்கும் போது நம்ம ஒவ்வொரு டைம் நம்ம க்ளீன் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஸ்டிக் வச்சு பண்ணிங்கன்னா அது கீழே விழுந்துடும். ஸோ அதை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. பாருங்கள், அப்படி கிச்சன் ஒரு ஸ்டார் கேஸு. மேக்ஸிமம் ஸ்டார் கேஸ் கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு டைனிங் ஏரியா பக்கத்தில் வந்துச்சுன்னா, இல்லை ஹாலில் டைனிங் ஏரியா ஹாலில் ஸ்டார் கேஸ் வந்ததுன்னா, அந்த ஸ்டார் கேஸ் மேக்ஸிமம் வந்து ஒரு கன்ஜஸ்டான ஏரியாவில் ஒரு சின்ன ஸ்பேசஸ் இருந்துச்சுன்னா அங்கே வேனிட்டி ஏரியா சூஸ் பண்ணலாம். ஆர் எல்ஸ் நம்ம வந்து ஸ்டடி ப்ரப்போஸ் யூசஸ் பண்ணலாம். அந்த மாதிரி ஓல்டு திங்ஸ் எல்லாமே டம்ப் பண்ணலாம். அந்த மாதிரி ஸ்டோரேஜ் கொடுக்கலாம். மேக்ஸிமம் அந்த சில ஐட்டம் விட்டுருங்க. அந்த இடத்துல நம்ம எந்த மாதிரி ஸ்டோரேஜ் பண்ண முடியும். ஆனால் ஹாலில் இருக்கும்போது அந்த இடத்துல நம்ம எப்படி அழகாக காமிக்க முடியும் பார்த்தீங்கன்னா, நிறையா புக் ஷெல்ஃப்ஸு, ஸ்டடி டேபிள்ஸ் அந்த மாதிரி கொடுக்கும்போது ரொம்ப ஹைலைட்டாக காமிக்கும். நம்மளும் வாட்ச் பண்ணலாம். கிட்ஸ் உட்காந்து படிக்கும்போது வாட்ச் பண்ணலாம். இந்த இடத்துல வந்து வேனிட்டி ஏரியா மாதிரி கேட்டிருக்கனால நம்ம இந்த இடத்துல பாருங்க ஃபுல்லாகவே ஒரு கம்ப்ளீட்டாக ஒரு வேனிட்டி ஏரியா மாதிரி ஒரு டாப் பேசன்ஸ் வச்சு ஃபுல்லாகவே செப்பரேட்டாக ஒரு பாக்ஸ் பண்ணி அதுக்கு மேலே ஒரு வாஷ் பேசன் வச்சுருக்கோம். டாப் பேசன் சொல்லுவாங்க. வால் ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக ஒரு பேனலிங் பண்ணி ஒரு மிரர் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். கீழே வந்து ஸ்டோரேஜ் கம்மி தான். ஸோ அதனால் வந்து ஒரு 2 டோர் மட்டும் கொடுத்துருக்கோம், நம்ம உள்ளே வச்சு உள்ளே தள்ளுற மாதிரி. ஏன்னா ஏரியா சின்னதாக இருக்கனால எனக்கு அங்கே ஏன்னா hall with dining, sorry kitchen with dining இருக்கனால அங்கே ஸ்பேசஸ் கம்மியாக இருக்கனால வாஷ் பேசன் வைக்க முடியாதனால இந்த இடத்துல நம்ம பைப் லைன் ஃபிட்டிங் லைன்ஸ் கொடுத்தனால நம்ம இங்கே பண்ணியிருக்கோம் பாருங்கள். இந்த டாப் பேசன்ஸ் நிறையா மாடல்ஸ் இருக்குது. கஸ்டமர்ஸ் அந்த மாதிரி தான் ரொம்பவே யூனிக்காக டிசைன் சூஸ் பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்குது பாருங்கள். அதை சுற்றி கவர் பண்ணுற பேனலையும் பண்ணியிருக்கோம். ஏன்னா தண்ணி கரை ஆகாமல் இருக்கிறதுக்கு தான் மெயின் பார்ப்பாங்க. அந்த மாதிரி தான் ஃபுல்லாகவே பேனலிங் பண்ணி நம்ம பண்ணும்போது ஈஸியாக அந்த வால் வந்து கரை ஆகாது. லாஸ்ட்டாக நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும், மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்து நம்ம கிச்சன். நம்ம கிச்சன் என்ட்ரன்ஸ் ஆகும்போது ஒரு உடன் பேனலிங் பண்ணியாச்சு. கிச்சன் பார்த்தோன்னா பொதுவாக கிச்சன் வித்து டைனிங் இருக்கும், like open kitchen with hall இருக்கும். இங்கே வந்து கிச்சன் வித் டைனிங்னால அந்த டைனிங் ஸ்பேஸும் பாருங்கள், ஸ்பேஸ் தகுந்த மாதிரி நம்ம சேர்ஸ் போட்டுக்கோங்க, டைனிங் டேபிள் யூசேஜ் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து மோஸ்ட்டாக வந்து டைனிங் டேபிளில் உட்காருவோமா, எந்த மாதிரி சிட்டிங் நம்ம இருப்போம், எந்த மாதிரி நம்ம லைஃப் ஸ்டைல் இருக்கும்னு செக் பண்ணி பார்த்துட்டு டைனிங் டேபிள் சைஸ் பார்த்து சின்னது பண்ணிக்கோங்க. ஏன்னா மேக்ஸிமம் டைனிங் டேபிள் யாரும் உட்காரதில்லை. ஒரு ஸ்மால் சைஸாக போடும்போது அந்த டைனிங் ஏரியா வந்து கொஞ்சம் பெருசாக தெரியும். 6 டேபிள்ஸ் 6 சேர் உள்ள டைனிங் டேபிள் போட்டிங்கன்னா அந்த டைனிங் ஏரியா வந்து சின்னதாக தெரியும் போது கொஞ்சம் கன்ஜஸ்டாக உங்களுக்கு இருக்கும், க்ளீன் பண்ணுறதுக்கு உங்களால் முடியாதுங்க. ஸோ அதுதான் மெயின். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இங்கே ஃபுல்லி மாடல் நம்ம பண்ணல, ஃபுல்லாகவே செமி மாடல் தான். செமி மாடல் கிச்சனில் நம்ம ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாகவே அலுமினியம் ப்ரொஃபைலில் அலுமினியம் ஏசிபி ஷீட்டில் நம்ம வந்து full aluminium model kitchen shelf with loft பண்ணியிருக்கோம். பாருங்கள், இங்கே வந்து டேண்டம் பாட்ஸ் கொடுத்துருக்கோம். ஆஸ் யூஸ்வல் இந்த கிராஸில் பார்த்தீங்கன்னா எப்போவுமே சிலிண்டர் வரும், இல்லைன்னா மேஜிக் கார்னர் அந்த மாதிரி வைப்பாங்க. சிலிண்டர் இருக்க ஸ்பேஸ் அங்கே போச்சுன்னா செல்ஃப் வச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒவ்வொரு டைம் நம்ம சிட்டிங்கில் உட்காந்து கைவிட்டு எடுக்கிறது ரொம்ப சிரமமாக இருக்கும், க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். ஸோ அதனால் வந்து இந்த கார்னர் மட்டும் எம்டி ஸ்பேஸ் விட்டுருங்க. மேக்ஸிமம் நாங்கள் சிலிண்டர் வெளியே தான் வைக்கிறோம். இங்கே செல்ஃப் வச்சிங்கன்னா ஃப்யூச்சரில் அங்கே பிளாக் ஆச்சுன்னா நம்ம சிலிண்டர் உள்ளே கொண்டு வர முடியும். ஸோ அதனால் இந்த கார்னர் மட்டும் எம்டியாக விட்டுருங்க. ஆஸ் பர் நம்ம வந்து இந்த சிங்க் பக்கத்தில் டபுள் டோரும் செல்ஃப்ஸ் கொடுத்துருக்கோம். பாருங்கள், இது வந்து அலுமினியம் பொறுத்த வரையுமே என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த அலுமினியம் ஸ்ட்ரக்சர் மட்டும்தான் அலுமினியங்க, ஓகேங்களா. மற்றது எல்லாமே வந்து ஷீட்டு, இந்த மாதிரி ஷீட் இருக்கும். ACP sheet, PVC, HPL sheet சொல்லுவாங்க. இந்த ரெண்டு ஷீட் தான் நம்ம போடுவோம். இந்த ரெண்டு ஷீட் திக்னஸ் பார்த்தீங்கன்னா 3.5 mm, 3.3லேருந்து 3.5 mm வரை திக்னஸ் இருக்கும். ப்ளைவுட் பார்த்தீங்கன்னா 0.8 mm இருக்கும், ஆர்எல்ஸ் 1 mm இருக்கும். அந்த 1 mm ஷீட்டை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ப்ளைவுட் மேலே க்ளூ ஃபிக்ஸ் போட்டு க்ளூவோ எஸ்ஆர்ஓ ஃபெவிகாலோ அது மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கு மேலே தான் வந்து அந்த 0.8ஓ இல்லை 1 mm ஷீட்டோ வந்து ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. நாளைக்கு அது தண்ணியோ மெயின்டென்ஸோ லோ குவாலிட்டி பேஸ்ட்டோ இல்லை லோ குவாலிட்டி ப்ளைவுடோ, பட் மைக்கா வந்து அதுவும் லோ குவாலிட்டி, எதில் நம்ம லோ குவாலிட்டி போட்டாலுமே அது வந்து பீலாக சான்ஸ் இருக்குது. ஸோ இது வந்து 3 mm ஷீட்னால இது கம்ப்ளீட்டாகவே பார்த்தீங்கன்னா இங்கே க்ரூ இருக்கும். அந்த க்ரூக்குள்ளே தான் வந்து இந்த ஷீட்டை வந்து நம்ம உள்ளே இன்சர்ட் பண்ணுவோம். ஸோ அதனால் வந்து ஷீட்டு கண்டிப்பாக வந்து வெளியே வர சான்ஸ் இல்லைங்க. இன்னொன்று பீலாக சான்ஸும் இல்லை. இன்னொன்று தண்ணி பட்டாலுமே துருப்பிடிக்க வாய்ப்பும் இல்லை. துருப்பிடிக்க எங்கே வாய்ப்புனா இந்த இன்ச்சஸ் மட்டும்தான். இந்த இன்ச்சஸ் மட்டும் தான். இதே இன்ச்சஸ் வந்து ப்ளைவுட்டில் இதான் போடுவாங்க. ஸோ இந்த இன்ச்சஸ் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போட்டு நம்ம கரெக்டாக மெயின்டைன் பண்ணிங்கன்னா இதை லைஃப் டைம் வந்துருங்க. மெயின்டைன் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக லைஃப் டைம் வந்துடும். மெயின் இன்னொன்று பார்த்தீங்கன்னா அந்த இந்த ஃப்ரேம் கலர் பார்த்தீங்கன்னா பிளாக் மட்டும் இல்லை, நிறைய கலர்ஸ் ஆப்ஷன்ஸ் இருக்குது. பிளாக்கை மட்டும் லைட்டாக நம்ம ஸ்கிப் பண்ணிவிட்டு நிறைய கலர்ஸ் இருக்குது. அந்த கலர்ஸ் சில கலர்ஸ் போகும்போது சாம்பியன் ஸ்டீல், சாம்பியன் கோல்டு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கலர் போகும்போது எவ்வளோ வருஷம் ஆனாலுமே ஃபேட் ஆக சான்ஸ் இல்லைங்க. ஸோ அதை வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. அலுமினியம் பொறுத்தவரை இந்த பிளாக் கலர் போடும்போது எங்கேயாச்சும் பிளாக் பவுடர் கொட்டிங்க, எங்கேயாச்சும் நம்ம தொட்டால் அந்த இடத்துல கொஞ்சம் ஒயிட் ஆகும் கண்டிப்பாக. ஸோ அதனால் வந்து பிளாக் மட்டும் ஸ்கிப் பண்ணிவிட்டு நம்ம சாம்பியன் ஸ்டீல், சாம்பியன் கோல்டு போடும்போது லைஃப் டைம் வந்து ஃபேட் ஆக சான்ஸ் ரொம்ப கம்மி. ப்ளைவுட் மாதிரியே இதில் வந்து நிறைய கலர்ஸ் ஆப்ஷன் இருக்குது. ப்ளைவுடுக்கு பீட் பண்ணலாம் தாராளமாக. ப்ளைவுட் என்னென்ன பண்ண முடியுமோ அதை ஈக்குவலாக வந்து ஒரு 95% வந்து நம்ம அலுமினியமில் கலர்ஸ் கொண்டு வந்துடலாம். மோர் தென் இயர்ஸ் லைஃப் வந்துடும். தென் மெயின்டைன் ரொம்ப லெஸ் மெயின்டென்ஸுங்க. அந்த இன்ச்சஸ் மட்டும் நம்ம துரு பிடிக்காம மட்டும் பார்த்தா போதும். மேக்ஸிமம் வந்து இந்த ஸ்ட்ரக்சர் வரும்போது என்ன பண்ணால் இந்த நெத்தி பீஸுக்கு உள்ளே வர மாதிரி ஃப்ரேம் ஷட்டர்ஸ் வந்து உள்ளே வர மாதிரி பண்ணிட்டீங்கன்னா தண்ணி வந்து படுறதுக்கு வாய்ப்பே இல்லைங்க. இதுவே நம்ம அவுட்டரில் கொண்டு வந்துட்டிங்கன்னா இதில் தண்ணி வலிஞ்சு கண்டிப்பாக இந்த இன்ச்சஸில் பட்டு துருப்பிடிக்க வாய்ப்பு இருக்கும். இதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா போதும். அலுமினியம் பொறுத்த வரையுமே கம்ப்ளைண்ட்ஸ் வராதுங்க. நம்ம எந்திக்கும் போது நம்ம இந்த மாதிரி புஷ் பண்ணி எந்திக்கிறதும், நம்ம டோரை பிடிச்சி தாங்கிறதும் அதை மட்டும் நீங்கள் பண்ணிடாதீங்க. இந்த டோரை என்ன எதுக்கு கொடுக்குறோம்னா உள்ள திங்ஸ் வச்சுருக்கிறோம், இன்செட்டோ குப்பை எதாவது போகாமல் இருக்கிறதுக்கு தான் நம்ம டோரை போட போகிறோம். நம்ம வெயிட்டு பிடிச்சி தாங்கிறதுக்கு இல்லை. அதனால தான் அது ஒன்று பண்ணிடாதீங்க. இது பண்ணிட்டீங்கன்னா டோரை இறங்கும். நம்ம ஒவ்வொரு டைம் பார்த்து பார்த்து யூசேஜ் பண்ணிங்கன்னா மோர் தென் இயர்ஸ் வந்துடும். இதுதான் மெயின்டென்ஸ். இன்னொன்று எப்படி க்ளீன் பண்ணுறது கேட்டிங்கன்னா, நார்மலாக ஒரு ஈரத்துணி வச்சு நம்ம தொடச்சி வாஷ் பண்ணாவே போதும். நீங்கள் எந்த liquid, Lysol, soap oil, soap water எதுவுமே போட்டு நீங்கள் வாஷ் பண்ணிட வேண்டாம். நார்மல் துணியை ஈரம் பண்ணி தொடச்சாவே போதும். 1-2 டைம் தொடச்சாவே போதும். ஈஸியாக அந்த கரை போயிருங்க. அதனால் ஈஸி மெயின்டென்ஸ் தான் இது அலுமினியம். இதில் வந்து நிறைய கலர்ஸ் ஆப்ஷன்ஸ் இருக்குது. கஸ்டமர்ஸ் இந்த கலர் சூஸ் பண்ணால இந்த கலர்ஸ் நம்ம போட்டிருக்கோம். பாருங்கள், இந்த கிளாஸ் வித்து லாஃப்ட்டு எல்லாமே பண்ணியிருக்கோம். மேலே 2 பெட்ரூம் வார்ட்ரோப் இருக்குது, அதை பார்க்கலாம். இப்போ first master bedroom. Master bedroom பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் இதே தான் சேம். 2 பெட்ரூமே கிட்ஸ் பெட்ரூம் வித் மாஸ்டர் பெட்ரூமே நம்ம ஃபுல் அலுமினியம் தான் பண்ணியிருப்போம். நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த champion gold and champion steel, இந்த சாம்பியன் ஸ்டீல் தான் அது. இந்த கலர்ஸ் தகுந்த மாதிரி நம்ம சூஸ், இந்த பர்டிகுலர் கலரும் நம்ம சூஸ் பண்ண முடியும். நம்ம என்ன கலர் சூஸ் பண்ணுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த ஃப்ரேம் நம்ம சூஸ் பண்ணுவோம். அப்போது இந்த ஃப்ரேம் ஹைலைட் பண்ணிக்கோங்க. இந்த ஃப்ரேம் வந்து லாங் லாஸ்ட்டாக வந்துடுங்க. இந்த கலர் ஃபேடாக சான்ஸே இல்லை. ஓகேங்களா? அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம இந்த கலர் சூஸ் பண்ணிங்கன்னா கொஞ்சம் லைஃப் லாங் வந்துடும். இது வந்து பார்த்திங்கன்னா ரோஸ் மெட்டாலிக் கலருங்க. இது வந்து sky blue metallic series. இது ஏதோ பேட்டர்ன். மேலே வந்து இந்த ஸ்கை ப்ளூ தீமில் கொடுத்துருக்கோம். கீழே பாட்டமில் பார்த்தீங்கன்னா டோர்ஸ் ஷட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஹார்ட்ஸ் மாதிரி ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்கோம் பாருங்கள். கஸ்டமர்ஸ் உள்ளே வந்துட்டாங்க. உள்ளே ஃபுல்லாக திங்ஸ் இருக்கனால எதுவுமே ஓப்பன் பண்ணல. சூப்பராக உள்ள திங்ஸ் இருக்கனால நம்ம எதுவுமே ஸ்டோர் ஓப்பன் பண்ணல. உள்ளே வந்து எல்லாமே எம்டி ஸ்பேஸ் தான். நம்ம தான் ஃபுல்லாகவே ட்ராஸு, ஹேங்கர்ஸு, செல்ஃப்ஸ் நம்ம கொடுத்துருக்கோம். ஆஸ் பர் நம்ம விண்டோ கீழேயும் ஒரு ஹைன் ப்ரப்போஸுக்கு இல்லை ஒரு ஸ்டோரேஜுக்கு வேண்டி நம்ம கொடுத்துருக்கோம் பாருங்கள். இது 3.5 mm தான், 3 mm தான். அது எப்படி ஷீட் தாங்கும் பார்க்குறீங்க. ஸோ தாராளமாக வந்து ஏசிபி ஷீட்னா அலுமினியம் கம்போசிட் பேனல் சொல்லுவாங்க. அந்த 0.028 mm வந்து அந்த காயில்ஸ் லைக் சன் ஃபிலிம் மாதிரி இருக்கும். அந்த சன் ஃபிலிம் மாதிரி வந்து எல்லாமே கம்போஸ் பண்ணி வரனால ஸோ தாராளமாக வந்து உங்களால் உடைக்க முடியாதுங்க. பிளேடு வச்சு கட் பண்ணால் மட்டும்தான், கட்டிங் மிஷின் வச்சு கட் பண்ணால் மட்டும்தான் நம்ம கட் பண்ண முடியும். கையில் பிரேக் பண்ண முடியாது. லைட்டாக பெண்டு தான் ஆகும். அது லோ குவாலிட்டி போட்டால் பெண்ட் ஆகும். கரெக்டான பிராண்ட் கரெக்டாக சூஸ் பண்ணி போடும்போது கண்டிப்பாக அந்த இஷ்யூட வராதுங்க. ஸோ அதனால தான் நம்ம போடுற ஃப்ரேமாக இருக்கட்டுமே அது வந்து ஹாலோவாக தான் இருக்கும். எல்லாம் இது லைக் அ லேடர் பாருங்கள், அலுமினியம் லேடர் பார்த்துருப்பீங்க, அதுவும் ஹாலோவாக தான் இருக்கும். நம்ம மேலே ஏறுறோம், அந்தளவுக்கு வெயிட் ஸ்டெபிலிட்டி வருது பார்த்தீங்களா. ஸோ இந்த அலுமினியம் ப்ரொஃபைல் அந்த ஃப்ரேம் எல்லாமே உள்ள ஹாலோவாக தான் இருக்கும். ஸ்க்ரூ பண்ணுறதுக்கும் இந்த டோர் உள்ள சர்ஃபேஸ் க்ளோஸ் பண்ணுறதுக்கும் போதுமான அளவில் ஸ்ட்ரென்த் இருக்குதுங்க. ஸோ அதனால் வந்து தாராளமாக அலுமினியம் ப்ரொஃபைல் போடலாம். இதில் வெயிட் லெஸ்ஸான சேனல் போட்டால் மட்டும்தான் கம்ப்ளைண்ட் வரும், பெண்ட் ஆகும். பெண்ட் ஆகும்போது டோர் வந்து கரெக்டாக க்ளோஸ் ஆகாதுங்க, இந்த இஷ்யூ வரும். ஸோ அதனால தான் கரெக்டான வெண்டார் பார்த்து சூஸ் பண்ணி கரெக்டாக போட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த ப்ராப்ளம் வராது. வந்து கிட்ஸ் ரூம். இந்த கிட்ஸ் ரூம் பிங்க் கலர் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு மேட்சாக வந்து ஒரு லாவெண்டர் கலரில் வித் ஒயிட் கலர் காம்பினேஷனில் ஒரு வார்ட்ரோப் வித் லாஃப் பண்ணியிருக்கோம். ஒரு செல்ஃப் வச்சுருக்காங்க. அந்த செல்ஃப் க்ளோசிங்க்கும் நம்ம வந்து லாவெண்டர் சூஸ் பண்ணியிருக்கோம் பாருங்கள். உள்ள திங்ஸ் இருக்கனால எதுவும் நான் ஓப்பன் பண்ணல. இதில் கம்ப்ளீட்டாகவே ஃபுல் அண்ட் அலுமினியம் தான். நியர்பை ரெஸ்ட் ரூம் இருக்குது. இந்த ரூமில் நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா, இதோட ஷட்டர்ஸ் நம்ம போடும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் யூனிக்காக இருக்கும் பார்க்குறக்கு. இந்த பாத்ரூம் டோரை வந்து நம்ம வந்து அப்படியே க்ளோஸ் பண்ணியிருந்தோம்னா நீ இந்த வியூ நல்லாயிருக்கும் பார்க்குறக்கு. காட்டு இதை போடும்போது விளாட்றதுக்கு இந்த தீம் வந்து பிரேக் ஆகாமல் இருக்கும். ஸோ அதனால் இது ஒரு ஆப்ஷன் வச்சுக்கோங்க. எல்லா வீட்லேயுமே நம்ம ஒரு பெட்ரூமில் வந்து ஒரு ரெஸ்ட் ரூம் டோர் இருக்கும். அதை நம்ம கம்ப்ளீட்டாக கவர் பண்ணும்போது அந்த ரூம் இன்னும் நல்லாயிருக்கும் பார்க்குறக்கு. இதுவும் ஃபுல் அண்ட் ஃபுல் சாம்பியன் ஸ்டீலில் with lavender with white colour காம்பினேஷனில் பண்ணியிருக்கோம். கலர் சும்மா சூப்பராக இருக்குது. இந்த கலர்ஸ் ஃபேடாக ஆகக்கூடாதுன்னா கரெக்டான குவாலிட்டியை சூஸ் பண்ணிக்கோங்க. கரெக்டான என்ன பிராண்டு அவங்க பண்ண போகிற வெண்டாட்டை கேட்டுட்டு அதை சூஸ் பண்ணி பார்த்து பண்ணுங்கள். ஒருபோதும் கலர் ஃபேட் ஆகக்கூடாது, அதை செக் பண்ணிக்கோங்க.